தமிழகத்திலே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்க விஷயம் என்னன்னா bus strike தாங்க. இதனால தமிழக மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த bus strike வந்து உண்மையிலே இருக்கா? பல இடத்துல பேருந்து ஓடுதுன்றாங்க, சில இடத்துல ஓடலன்றாங்க. உண்மையிலே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழம்பி போய் வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு தமிழகம் ஃபுல்லாவே பல ஓட்டுநர்கள் வந்து strikeல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ரொம்ப நாளாவே பஸ் டிரைவர்ஸ் வந்து தமிழக அரசு கிட்ட ஆறு கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருக்காங்க. அதாவது வந்து எங்களுக்கு அகவிலைப்படி ஊதிய உயர்வு வந்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் புதுசா வர டிரைவர்ஸுக்கு வந்து அக்ரிமெண்ட்டுக்கு அண்டர்ல வந்து அவங்கள அப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பல கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. இதுக்கான பேச்சுவார்த்தைகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த பேச்சுவார்த்தை வந்து தோல்வி அடைஞ்சனால இப்ப வந்து பல ஓட்டுநர்கள் இந்த மாதிரி strike பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வச்ச கோரிக்கைகள் எல்லாத்தையுமே வந்து பண்ணி கொடுத்தாதான் நாங்க வந்து இந்த ஸ்ட்ரைக்கை வந்து விடுவோம், அது வரைக்கும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி strike பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துல தமிழக அரசு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து பஸ் ஓட்டுநர்கள் நிறைய இடத்துல வராம இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து பஸ்ஸை கொடுத்து ஓட்ட விடுறது, அதுக்கப்புறம் எக்ஸ் ஆர்மி டிரைவர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து பண்ணி நிறைய பேருந்துகளை வந்து ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதனால இப்ப ஸ்ட்ரைக்ல இருக்கிற ஓட்டுநர்கள் வந்து ரொம்பவே கோபமாயி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாமா, நாங்க வைக்கிற கோரிக்கைகளையும் நீங்க பண்ணி கொடுக்க மாட்டீங்க, இந்த மாதிரி வந்து மக்களோட உயிர்ல வந்து விளையாடுறீங்க, ட்ரைனிங் போய்கிட்டு இருக்கவங்கள்ட்ட போய் யாராவது வந்து புது பஸ்ஸை வந்து கொடுக்கலாமா? சோ அந்த மாதிரி வந்து போகும்போது இப்ப இந்த இடத்துல விபத்து நடக்கதான் அதிகமா வாய்ப்பு இருக்கு, தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க, எங்களோட கோரிக்கைகளை வந்து ஏத்து அதுக்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பேருந்து ஓட்டுநர்களோட கோரிக்கை என்னவா இருக்குன்னா, நீங்க தானே ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து சொன்னீங்க, நாங்க வந்தா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு அண்டர்ல வந்து நாங்க வந்து பென்ஷன் வந்து கொடுப்போம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்தா பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொன்னீங்க. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல வந்து ஆயிருச்சு, இன்னுமே உங்களோட அறிக்கைகள் எதையுமே வந்து நீங்க நிறைவேற்றாம வந்திருக்கீங்க. இப்படி இருந்தா நாங்க என்ன வந்து பண்றது, நாங்க வைக்கிற கோரிக்கைகளை நீங்க எப்படியாவது நிறைவேற்றி தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பஸ் டிரைவர்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இப்ப தமிழக மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி bus strike வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு சில இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, தமிழகம் முழுவதுமே வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் வந்து பஸ் வந்து ஓடுது, பத்து சதவீதம் தான் வந்து பஸ் ஓடல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா பயணிகள் கிட்ட கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இவங்க பொய் சொல்றாங்க, எப்பயும் ஓடுற அளவுக்கு பஸ் வந்து ஓடல, பீக் ஹவர்ஸ்ல எல்லாம் வந்து இருபது சதவீதம் தான் வந்து பஸ் வந்து ஓடுது, அதனால இதனால பயணிகளுக்கு ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயணிகள் ஒரு பக்கம் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து சொல்றாங்க. இதனால தமிழக மக்களோட மனநிலை என்னவா இருக்குன்னா, எப்பா உங்க பஞ்சாயத்துல எங்களை ஊருக்கு போக விடாம பண்ணிடாதீங்கப்பா, ஏன்னா கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வந்து வரப்போகுது, இதனால வருஷத்துக்கு ஒரு தடவை எப்படியாவது அவங்களோட சொந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து போவாங்க. அப்படி இருக்க சமயத்துல ஆல்ரெடி பஸ் நிறைய இருந்து சிறப்பு பேருந்து விட்டாலே வந்து பயங்கர ரஷ்ஷா இருக்கும். இப்படி இருக்க சமயத்துல strike இதெல்லாம் வந்து பண்ணா தமிழக மக்களுக்கு ரொம்பவே கஷ்டமா வந்து ஆயிரும். அதனால இதெல்லாம் மனசுல வச்சு அதுக்கு தகுந்தாப்புல ஏதாவது ஒரு நடவடிக்கையை வந்து தமிழக அரசு வந்து எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.